நல்லா இருக்கு ப்ரோ. எனக்கு பிடிச்சிருந்தது ப்ரோ படம். நல்லா தான் பண்ணியிருக்கேன்.
கவினோட லைன் ஆஃப்ல இது ஒரு புது ஜானர், இது எப்படி யூஸ் பண்ணிருக்காரு?
நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு ஸ்கோப்பு, அவர் கொடுத்த ஸ்கோப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ஆண்ட்ரியாக்கு சந்திரா கேரக்டருக்கு அப்புறம் இது ஒரு நல்ல கேரக்டர், வில்லி கேரக்டர் அப்படின்னு.
அதுதான் ப்ரோ டாப்பு. இது இது அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க.
வில்லி எப்படி பண்ணியிருக்காங்க?
அவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவாங்களா, நல்லாவே பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜிவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு
அவர் நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓவரால் படமாகவே நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
கான்செப்ட் வைஸ் த்ரில்லராக இருக்கா படம்?
படம் த்ரில்லர் தான், படம் த்ரில்லர் தான்.
எம்ஆர் ராதா மாஸ்க் வர,
ஹெய்ஸ்ட் ஜானர் தான், அது நல்லாவே பண்ணியிருக்காங்க. அது ஒன்று நல்லா இருக்குது.
அந்த எம்ஆர் ராதா மாஸ்க் வர சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
அது ஒரே இடத்துல தான் வருது, இன்னொரு இடத்துல அந்த மாஸ்க் வச்சு தான் செகண்ட் ஹாஃப் கதையே போகும். அது நல்லா பண்ணியிருக்காங்க.
மென்டர் வெற்றிமாறன் போட்டிருக்காங்க, அவரோட கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கும். இதுல எப்படி போகும்?
இல்லை, மென்டர்னா சும்மா எடிட்டில் மட்டும் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி இது அவரோட படம் இல்லை, வேறு ஜானராகவே இருக்குது. படம் ஃபுல்லாக ஃபன்னு நிறையா இருக்குது, அதை பார்க்கலாம்.
இந்த வாரம் வீக்கெண்டுக்கு ஆனால் ஒரு நல்ல படம்.
வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்தது. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் தவிர மற்ற படம் ஆசமாகவே இருந்தது. ரொம்ப நல்ல காமெடி, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு பிடிச்சிருந்தது. கேரக்டர் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி எதுவுமே அன்னெசரியாக இல்லை. அந்த ஹீரோயின் கேரக்டர் மாதிரி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மட்டும் இது தேவையான்ற மாதிரி இருந்தது. பட் அதையும் நல்லா கதையோட மர்ஜ் பண்ணி நல்லாவே எழுதியிருந்தாங்க.
கவினோட லைன் ஆஃப்ல இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, யூஸ் பண்ணியிருக்காரு கவின்.
அது ஆக்சுவலி ஆமாம், இது அவரோட ஒரு ப்ளஸ் தான். ஆக்சுவலி இது கவின்க்கு இந்த மாதிரி ஸ்டோரி நல்லாவே சூட் ஆகுது. 100% மேட்ச் ஆகுது. அவரோட யதார்த்தமான பேசுறது இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது படத்தில்.
ரெட்டின்ல காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ரெடினுக்கு அவ்வளோ பெரிய ரோல் எல்லாம் இல்லை, ஒரு சின்ன ரொம்ப சின்ன ரோல் தான். பட் வர வரைக்குமே அவரை பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வரும்ல, அது மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காங்க. எதுவுமே ஓவர் டூ எல்லாம் பண்ணல. மற்றபடி நல்லாவே இருந்தது படம். ஆண்ட்ரியா சார்லி கேரக்டர் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. அதில் சூப்பராக எழுது, பயங்கரமாக இருந்தது.
ஆண்ட்ராய்டு வில்லத்தனம் நல்லா இருந்ததா?
அந்த ஆட்டிடியூட், வில்லத்தனத்தை விட அவங்க கேரி பண்ண ஆட்டிடியூட் சூப்பராக இருந்தது மூவியில்.
பேங்க் நிறைய படம் பார்த்துருப்பான், அந்த ஜானர்ல இருந்து இது கொஞ்சம் வித்தியாசம்.
இது ஆக்சுவலி மணி ஹெய்ஸ்ட் வந்து ஒரு சின்ன கான்செப்டாக தான் எடுத்திருக்காங்க. பட் ஹோல் மூவி வந்து மணி ஹெய்ஸ்ட் பற்றியானது இல்லை. ஸோ இது சொல்கிற மாதிரி ஒரு மாஸ்க் தான். அந்த மாஸ்க் வந்து அதில் காமிக்கிற மாஸ்க் இல்லாமல் அது ஒரு ஓவரால் மாஸ்க் மாதிரி தான் இருக்குது மூவி. ஸோ இது it is not about Money Heist.
Mentor Vetrimaaran போட்டிருக்கு, அவர் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்லாம் வேற மாதிரி இருக்கு.
Vetrimaaran kind ஆஃப்னா ஒரு அதில் ஒரு கருத்து மூவிலேருந்துன்னு சொன்னால் எஸ், வெற்றிமாறனோட கருத்து தான். பட் படம் வந்து வெற்றிமாறன் சார் எடுக்கிற மாதிரி இல்லை, ஒரு ரொம்ப நியூவாகவே இருந்தது. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஜிவியோட மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்
அன்னெசரி சாங்ஸு ஹைப்பெல்லாம் எதுவும் வைக்காம நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க.
இந்த வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது படம், சொல்கிறதுக்கே இல்லை. நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
ஆண்ட்ரியோட வில்லத்தனம் எப்படி இருக்கு?
தலைவி ரோல் வேறு லெவல் ரோல், அடுத்த நயன்தாரா சொல்லலாம், அந்த மாதிரி ரோல் இருக்குது.
ஜிவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்
சொல்லவே வேணாம், குறை நம்மளாம் வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு மியூசிக்லாம் பயங்கரமாக இருக்குது.
மாஸ்க் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற ஆக்ட் பண்ற மாதிரி, ஏன்னா எம்ஆர் ராதா மாஸ்க் தான் மெயினாக
ஆமாங்க, படம் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அது சர்ப்ரைஸ் தான், அது நல்லா இருக்குது.
மென்டர் வெற்றிமாறன் போட்டிருக்கு, அவர் கைண்ட் ஆஃப் வேற மாதிரி இருக்கும். இது எப்படி கமர்ஷியல் படம் மாதிரி இருக்கு.
அதை பற்றி எனக்கு அந்தளவுக்கு தெரியலங்க. நல்லா இருக்கு படம், அவ்வளோதான்.
வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படமா இருக்கும்.
வீக்கெண்ட் செம படம், செம படம். இது நல்லா பயங்கர ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ஹோப் இருக்குது எனக்கு.
நல்லா இருக்குங்க. இதோட ஒரு 10வது வாட்டி சொல்லி நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது ப்ரோ.
கவின் பர்ஃபார்மன்ஸ்
பயங்கரமாக இருக்குது ப்ரோ. எப்பயும் போல தான் ஆஸ் யூஷுவல் Kavin பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஆண்ட்ரியா மேமும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணாதது சார்லி சார் தான், அவரும் பயங்கரம் பண்ணியிருக்காரு.
ஹைஸ்ட் ட்ராமாலாம் நிறைய பார்த்துருப்போம் மூவிலாம். இதில் அதுலேருந்து ஏதாவது வித்தியாசமா இருக்கு?
ஆமாம் ப்ரோ, அதான் ஐஸ் ட்ராமா மாதிரி தான் போகுது ஆஸ் யூஷுவல். ஆனால் கொஞ்சம் கிரிப்பிங்காக இருக்குது, போர் அடிக்கல படம் எங்கேயுமே. நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
மாஸ்க் டைட்லேயே அதுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி இருக்கு. அந்த எமராஜா மாஸ்க் அந்த மாதிரி அந்த
நல்லா இருக்குது ப்ரோ, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதேதான் சூப்பராக பண்ணியிருக்காங்க ப்ரோ.
மேக்கிங் வைஸ் எப்படி பண்ணியிருக்காங்க?
மேக்கிங் வைஸ் டெக்னிக்கலாகவும் சரி, மியூசிக் வைஸும் சரி, எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஓவராலாக ஒரு சூப்பர் மூவி ப்ரோ.
மென்டர் வெற்றிமாறன் அப்படின்னு போட்டிருக்கு. வெற்றிமாறன் இரும்புக்கான நியாயப்படுத்தின மாதிரி இருக்கு.
ப்ரோ அவருக்காக தான் ப்ரோ வந்தோமே. மெயினாக Kavin பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும். ஆனால் மெயினாக வெற்றிமாறன் சார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அதை அவர் ஈக்குவல் பண்ணிட்டார்.
ஜிவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்,
சூப்பராக இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ. அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. சாங்ஸு ஒரு சாங் தான் மைண்டில் நிற்கிது. கிளைமேக்ஸ் ஒரு சாங் வருது, அது இன்னுமே சூப்பராக இருக்குது. லிரிக்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ரெடினோட காமெடியில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஓகே ப்ரோ, ரொம்ப கம்மியான போர்ஷன் தான் ரெடின் சார் அவருக்குலாம். எல்லாரும் காமெடியுமே நல்லா இருக்கு ப்ரோ. அச்சுமா அவங்க வராங்க, அவங்களோட காமெடி சூப்பராக இருக்குது. ரெடின் சார் அவர் காமெடி நல்லா இருக்குது. ஓரளவுக்கு டார்க் காமெடி தான் மோஸ்ட்லி.
வீக்கெண்டுக்கான ஒரு நல்ல படமா இருக்கு.
பயங்கரமான படம் ப்ரோ, எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
கவினோட லைன் அப்ல இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
லேக் இல்ல.
அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
ஆமா, கவின்க்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. Kavin அண்ட் ஆண்ட்ரியா ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கு.
ஆண்ட்ரியோட வில்லத்தனம் நல்லா இருக்கு.
அவங்களுக்கு நெகட்டிவ் கேரக்டர் ஷூட் ஆகுது, நல்லா இருக்கு இதுல.
ஜிவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்லாம்,
பேக்ரவுண்ட் ஸ்கோருமே நல்லா இருக்கு. சாங் அந்த அளவுக்கு இல்லை, பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கு.
மணி ஈஸ்ட் ஹைஸ்ட் மூவிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுல இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா அந்த படத்துல?
அது மாதிரின்னு சொல்ல முடியாது. இதுல ஒரு தெஃப்ட் ஸ்டோரி இருக்கும், பட் அது மாதிரி இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்லாவே இருக்கு.
அர்ச்சனாவோட காமெடி அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அவங்க 2-3 சீன்ல வருவாங்க, நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
ரெடின் காமெடி அதெல்லாம் வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படமா இருக்கு.
ஆமா ஆமா. கண்டிப்பா ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்ண்ணா.
கவினோட லைன் அப்ல இது கொஞ்சம் வித்தியாசம்.
ஆமாம், அவரோட படம் வித்தியாசமாக இருக்குது. ஆக்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சட்டிலாக பண்ணியிருப்பார். அவரோட சட்டில் ஆக்டிங் வந்து படத்தில் வந்து மேஜராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டெக்னிக்கல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா GV Prakash சாரோட நல்ல ஒரு மூவி. இதுக்கு முன்னாடியே வந்து தனுஷ் சார் வந்து ஸ்டேஜில் சொல்லியிருப்பார், இந்த மியூசிக்லாம் வந்து இப்போ இருக்க கரண்ட் ட்ரெண்டுக்கு வந்து ரீல்ஸுக்கு ஏற்ற மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. படத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக சார் வந்து கொடுத்துருக்காரு.
ஆண்ட்ரியோட வில்லத்தனம்
அது நல்லா இருக்குண்ணா. ஆக்சுவலாக மேம் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் போல இருக்குது. ஸ்கிரிப்டை நம்பி இன்வால்மெண்ட்டாக அவங்க வந்து பண்ணதால படம் வந்து நல்லா இருக்குது. முழுக்க முழுக்க டேரக்டரோட ஃபஸ்ட்டு மூவி மாதிரியே தெரியல அவருக்கு. படத்தை எந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீன் பை அடுத்தடுத்துக்கு எப்படி செதுக்கலாமோ அதுக்கு மாரி தான் வந்து படத்தை கொண்டுட்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம்.
மணி ஈஸ்ட் ட்ராமா நிறைய பார்த்துருப்பீங்களா?
நான் அதான் நினச்சேன். நான் ட்ரெய்லர் வரும்போது நான் அந்த மாரி தான் இருக்கும் போல இருக்கும் படம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த மாரி டச் ஆகிருக்கு.
இதுல வித்தியாசமா இது
ஆனால் சோஷியல் மெசேஜ் வந்து படத்தில் கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ முடிக்கும் போது நல்லா இருக்குது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடு இருக்குது. ஸோ ரைட்டிங் தான், டேரக்டரோட ரைட்டிங் வந்து படத்தில் எப்படி இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொண்டுட்டு போயிருக்காங்க.
ரெடின்னு அர்ச்சனாலாம் இருக்காங்க. அவங்க காமெடி
நல்லா இருக்குண்ணா. இந்த டாக்டர்லேயே வந்து இப்போது நெல்சன் சாரே வந்து கவினை கூட அவங்க தான் அசோசியேட்னால வந்து அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து படத்தில் பார்க்கும்போதே தெரிஞ்சுது. ஸோ டக்குன்னு எங்கேயுமே ஞாபகம் வரும், ஓ, இந்த படம் இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது படம், பார்க்கலாம்.
வெற்றிமாறன் போட்டிருக்கு, அது டச்.
அதான் படம் பார்க்கும்போது வந்து வெற்றி சாரோட ஜானரே வந்து இது கிடையாது, என்ன இது இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இன்வால்மெண்ட்டாக அவரோட ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் ஆகட்டும் இல்லை டைலாக் வைஸ் ஆகட்டும் ஒரு இன்புட் கொடுத்துருக்காரு போல இருக்குது, நல்லா இருக்கு.
வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படம்.
பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், எந்த ஒரு ஏசன்ட் இதுவும் இல்லாமல் வந்து பார்க்கலாம் ஜாலியாக. யா.
படம் சூப்பராக இருக்குண்ணா. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல விரும்பல, எல்லாரும் படத்தை வந்து பாருங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். Kavin ஒரு விஷயம் சொல்லிட்டுப்பாரு, நம்ம கொடுத்த காசுக்கு ஒருத்தன் வேலைக்கு போய் நம்மளுக்கு ஒரு 150 ரூபா சம்பாதிக்கிறான்னா அந்த கொடுத்த அவன் நம்மளுக்கு கொடுக்குற காசுக்கு நம்ம உண்மையாக இருக்குன்னு சொல்லுவார். அது அடுத்த படத்தை படுத்து அவர் இது படுத்துகிட்டே போகிறாரு. நல்லா வருவார்ண்ணா.
கவினோட லைன் அப்ல இது கொஞ்சம் வித்தியாசமான படம். அவரோட
அது நெல்சன் அண்ணா கூட சொல்லியிருப்பார், ஒரு 1000 வருஷம் ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு Kavin அண்ணா படம் பண்ணுறாரு. அதனால தோத்தும் போகிறாரு, தோற்று போகிறான்னு சொல்ல முடியாது, அடி வாங்குறாரு, பின்னாடி காயம் அதிகமாக இருக்கும் Kavin அண்ணனுக்கு அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். வித்தியாசமாக படம் பண்ணுறாரு, அது ஓடுதோ இல்லையோ மக்களுக்கு வித்தியாசமாக போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு மட்டும் ஆட்ஸ் ஆப்ண்ணா.
ஆண்ட்ரியோட வில்லத்தனம்
அவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பான்சர் வேலை ஒன்றா வந்து எல்லாமே பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வேற ஒன்று.
அர்ச்சனா ரெடின்லாம் இருக்காங்க, காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆகுது.
அவங்க 3 பேர் நினைக்கிறேன், அந்த 3 காமெடியும் நல்லா ஒர்க் ஆயிருக்கு. அவங்க நினைக்கிற இடத்துல காமெடி நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ரொம்ப அதிகமாக காமெடியும் போல் நான் கமர்ஷியலாக எல்லா பாக்ஸும் டிக் பண்ண மாதிரி சூப்பராக படம்.
டாங்கிஸ்ட் படம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க, அதுல இருந்து இந்த படம் வித்தியாசமா இருக்கு.
அதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு ஒரு நோக்கத்துக்காக பண்ணுறாங்கல்ல, இது ஒரு நோக்கத்துக்காக பண்ணிருக்காங்க. அதனால் நல்லா இருக்குண்ணா படம்.
மாஸ்க், எம்ஆர் ராதா மாஸ்க் அதெல்லாம் வரும்போது தேட்டர் வைப்
அது யார் யார் முகத்தை யூஸ் பண்ணுறன்னு ஒன்று இருக்குல்ல, அது பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. ஒரு தீமை எதிர்க்க ஒரு எவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம வந்து முன்னாடி வந்து நிற்கணும், நம்ம யாருன்னு அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு புரிய வைக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்கண்ணா.
இந்த வீக்கெண்டுக்கு இது ஒரு நல்ல படமா இருக்கு.
வீக்கெண்ட் நல்லா வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸை அண்ணா படம், விஜய் அண்ணா படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், இதையும் வந்து பாருங்கள். அதையும் அந்த அப்புறம் மிடில் கிளாஸ்ன்னு ஏதோ ஒரு படம் வந்திருக்குன்னு அதையும் போய் பாருங்கள். எல்லா படம் பாருங்கண்ணா.